Hi friends, welcome to Yashikar. எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு தரமான ஒரு சம்பவமாக ப்ரமோ இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. வேறு லெவலில் தரமான சம்பவமாக இருந்துச்சு. ஃபயர் ஃபயர் ஃபயருன்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு எபிசோடு. உண்மையாக சுத்து போட்டுட்டாங்க நம்ம சகலைகள். இது வந்து சகலைகளோட ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லாம் வந்து இந்த பக்கம் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க போல இருக்குது காவேரி. அதே மாதிரி நிவீனுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் 3 பேரும் வலை வீசி தேடி கண்டுபிடிச்சி ஃபைனலாக ஒரு பாயிண்டில் வந்து 3 பேருமே பசுவை வந்து பிடிச்சிடுறாங்க. ஆனால் எஸ்கேப் ஆயிடுவார் போல இருக்குது. துரத்திட்டு ஓடுற மாதிரி சீக்வன்ஸ் வந்து காமிச்சிருக்காங்க. எவ்வளோ ஃபயராக, எவ்வளோ வெறித்தனமாக, எவ்வளோ கோவமாக அவங்களோட கண், அந்த 3 சகலைகளோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ ஒரு வெறித்தனம் இருக்கும் அவங்களோட அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாமே. கையில் சிக்குன மவனை செத்தையா நீ அப்படிங்கிற மாதிரியே போய் துரத்திட்டு இருக்காங்க. பொழந்து கட்டுறாங்க, அடி அடி அடின்னு அடி வெளுக்கிறாங்க. ஆனாலும் அவ்வளோ அடியும் வாங்கிட்டு எஸ்கேப் ஆகி ஓடுறாரு. எப்படியும் எஸ்கேப் ஆயிடுவார் அப்படின்னு தான் தோணுது. அவங்க ஏன்னா பிடிச்சி கொடுக்குறவங்களா இருந்தால் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க துரத்துறது இவர் ஓடுறதுன்னு காட்டுறதை கண்டிப்பாக எஸ்கேப் ஆகிடுவாரோ அப்படின்னு தான் தோணுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. நாளைக்கு எபிசோட்லாம் செம்மையாக இருக்க போகுது, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. நாளைக்கு டிஆர்பி வேற வர போகுது, ஒரு பக்கம் பயமும் இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.